அந்த ladies hostel பெங்களூர் செல்லும் ரோட்ல இருக்கு. வசதியான பெண்கள், வட மாநில பெண்கள், கேரளாவில இருந்து வந்து தங்கி படிக்கும் பெண்கள் அப்படின்ட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும். அங்கே தங்குற வாடகையும் அதிகம். இங்கே அக்கம் பக்கம் ரொம்பவே அமைதியாக இருக்கும். காரணம், அது ஒரு வளர்ந்துட்டு வர ஏரியா. அங்கே தான் சுடிதார், ப்ளவுஸ், நைட்டி, பேண்ட் அப்படின்ட்டு அளவு எடுத்துக்கிட்டு போய் தைக்கும் ஒரு கடையில் வேலை பார்க்கும் ஒரு பையன் வந்து போவான். அவனுக்கு பீகார் சொந்த மாநிலம். சென்னையில் புறநகர் பகுதியில் நான்கு நண்பர்கள் கூட ரூம் எடுத்து தங்கியிருந்தான். அவன் பெண்களுக்கு அளவெடுப்பதில் கை தேர்ந்த பையன். ரொம்பவே துல்லியமாக அளவெடுத்து செல்வான். வயசு பதினாறு தான் ஆகுது. ரெகுலராக அவன் தான் அங்கே இருக்கிற பெண்களுக்கு அளவெடுப்பான். அது தீபாவளி நேரம் அப்படின்றதுனால எண்பது சதவீதம் பெண்கள் அவங்களுடைய சொந்த மாநிலங்களுக்கு போயிட்டாங்க. yamuna அந்த டெய்லர் கடைக்கு ஃபோன் செஞ்சா. அரேபிய குதிரை போல இருப்பா, ஆறு அடி உயரம், நல்ல கலரு. ஆனால் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. அந்த ஏக்கம் அவள் உடம்பு ஃபுல்லாக இருந்தது. நைட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. ஆனால் வேற வழி இல்லை. அன்னைக்கு அந்த ஹாஸ்டல் முழுக்க காலி. வார்டனோ yamuna கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. யமுனாவுக்கு அளவெடுக்கும் அந்த பையன் ஞாபகத்துக்கு வந்தான். ஃபோன் போட்டு வர சொல்லிட்டா. பையன் வந்தான். பிளவுஸ் தைக்கணும் அப்படின்ட்டு ஏக்கத்தோட சொன்னான். பையனை உட்கார சொல்லி கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா. ரெண்டு நிமிஷத்துல உள்ளாடையோட வந்து நின்னான். பையனும் அந்த கோலத்துல யமுனாவை பார்த்து வேர்ந்து போனான். அளவு எடுடா அப்படின்னு சொன்னான். டேப் எடுத்து கிட்ட போனான். ரொம்பவே கிட்ட. அப்படி ஒரு சுண்டி இழுக்கும் அழகை பார்த்து அவனுடைய கைகள் நடுங்குச்சு. அதை கண்டு ரசிச்சா yamuna. என்னடா அளவெடுடா அப்படின்ட்டு கைகளை பிடிச்சி இழுத்து மேலே போட்டுக்கிட்டா. பையன் தொட்டு அளவெடுத்தான். நாக்கு வறண்டுச்சு. கட்டிலில் உக்காந்தா. இப்போ எடுடா அப்படின்னு சொன்னான். பையன் குனிஞ்சி மார்புகள் அளவு எடுக்க அப்படியே இழுத்து மேலே போட்டுக்கிட்டா. பையன் துடிச்சான். ரெண்டு மூணு நாலு அப்படின்ட்டு அவனை கசக்கி பிழிஞ்சான். ஒரு எல்லைக்கு மேலே அந்த பையன் கதறி அழுதான், கத்தினான். அப்படியே மயங்கி சரிஞ்சான். இரவு அவனை எழுப்பி உணவு கொடுத்தா. விட்டு விடும்படி காலில் விழுந்து கதறினான் அந்த பையன். ஆனால் yamuna அவனை விடலை. ரத்தம் கொட்டுச்சு. நினைவிழந்தான். செத்து போனான். இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சா yamuna. அவனை இழுத்துக்கிட்டு படிகளில் இறங்கினான். பக்கத்தில் இருந்த புதார் வரைக்கும் கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டு உருட்டி விட்டு ஹாஸ்டலுக்கு வந்தா. ரூமை கழுவிட்டா. அடுத்த நாள் வார்டன் வர ஊருக்கு போவதா சொல்லிட்டு கிளம்பினான். ரெண்டு நாட்கள்ல பையனுடைய பிணத்தை கைப்பற்றிய போலீஸ் நாய் ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தது. yamuna இல்லை. அவங்களுடைய மாநிலத்துக்கு போனாங்க. கைது செஞ்சாங்க. பாவம் அந்த பையன். அவங்க வீட்டுக்கு ஒரே பையன்தான் அவன். பெற்றோர்கள் ரொம்பவே கதறினாங்க. இந்த காரியம் செஞ்ச யமுனாவுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.